Radiance Eternity, high-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. ஈரான் ரொம்ப தைரியமாக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக திருப்பி அடிப்போம், நாங்கள் எதுக்காக வெயிட் பண்ண மாட்டோம், குறிப்பாக எங்களோட சுப்ரீம் லீடரை நீங்கள் வந்து தொட்டிங்க அப்படின்னா நாங்கள் கையை தீருவோம் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அப்போ நேற்றுக்கு கூட இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிசைலை அடித்து காமிக்கிறாங்க. ரஷ்யாவும் சீனாவும் அவங்களுடைய படைகளையும், அதாவது அவங்களுடைய படைகளை போர் பயிற்சிக்காக, குறிப்பாக ஒரு மார்க் டைம் ட்ரில்லுக்காக கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. இப்போ சைனாவினுடைய ரொம்ப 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 சக்தி வாய்ந்த 5th generation aircraft, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைட்டி டிராகன்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவினுடைய பெரிய ஃப்ளீட் எப்படி வந்து யூஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் மாதிரி ஜெரால்டு ஃபோர்ட்டை கொண்டு வந்து இறக்குறாங்க இல்லையா, இந்த ஃபோர்ட் மாதிரி முக்கியமான ஒரு கப்பல் இஸ்ரேலுக்கு இது த்ரெட்டாக இருக்கு. எது த்ரெட்டாக இருக்குன்னா இவங்களுடைய அணு ஆயுதம் த்ரெட்டாங்கிறத விட இவங்களுடைய பேலிஸ்டிக் மிசைல் டெக்னாலஜியே மொத்தமாக த்ரெட்டாக இருக்கு. இவங்களுடைய டெக்னாலஜி ஒட்டுமொத்தமாக எத்தனை லேயராக ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் இஸ்ரேலையும் உள்ளடக்கியதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 முக்கியமான ஒரு மிசைல் டெக்னாலஜி இருக்கு.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் அந்த மத்திய கிழக்கு கடல் பகுதிகளில் ஈரானுக்கு தொடர்ச்சியான எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்பொழுதைய சூழல்ல ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இந்த போர் அப்படின்றது வெடிக்குமா? என்ன மாதிரியான ஒரு சூழல் அங்கே போயிட்டு இருக்கு?
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. இவ்வளோ நாளாக வந்து ஈரான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஈரானை தாக்க போகிறோம்னு நேரடியாக சொல்லாமல் மிரட்டல் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஈரான் ரொம்ப தைரியமாக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக திருப்பி அடிப்போம், நாங்கள் எதுக்காக வெயிட் பண்ண மாட்டோம், குறிப்பாக எங்களோட சுப்ரீம் லீடரை நீங்கள் வந்து தொட்டிங்க அப்படின்னா நாங்கள் கையை தீருவோம் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அமெரிக்காவினுடைய, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய அசட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அழிச்சிருவோம் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக சொன்னாங்க. அவங்க இஸ்ரேலை மையமாக வச்சு தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டே சொன்னது. ஸோ இப்போ இந்த சண்டையில் ரொம்ப தீவிரமாக ஈரானும் இருக்கிறாங்க. அமெரிக்கா எந்த அளவுக்கு தன்னோட ஃப்ளீட்ஸை குவிச்சிருந்தாலும் ஈரான் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இது எப்போ வந்து ஒரு டைரக்டான ஒரு இடமா மாறுது அப்படின்னா, சவுத் சைனா சீலிருந்து யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கனை கொண்டு வந்து ஈரானுடைய கடல் பரப்புக்கு பக்கத்தில் வந்து நிறுத்துறாங்க. யாருன்னா அமெரிக்கா செய்து. இது வந்து ஒரு பெரிய டென்ஷனை கிரியேட் பண்ணுது. இந்த டென்ஷனில் என்ன நடந்திருக்கு, இந்த போர்க்கப்பலை வேவு பார்ப்பதற்காக ஈரான் வந்து அவங்களுடைய ட்ரோனை வந்து கடலில் பறக்க விடுறாங்க. அது சுட்டு வீழ்த்தப்படுது. இந்த நேரத்தில் தான் வந்து அது பயங்கரமாக எஸ்கலேட்டாக மாறுது. ஸோ இது சுட்டு வீழ்த்தப்பட உடனேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தனியார் எண்ணெய் நிறுவனத்தினுடைய கப்பல் வந்து அந்த வழியாக, குறிப்பாக ஈரானுடைய கடல் பரப்பான இந்த ஹர்முஸ் ஸ்ட்ரெயிட் நீரிணை வழியாக வரும்போது அதை வந்து ஹராஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார்? ஈரானுடைய கப்பல் படை. இப்போ இந்த இடத்துல தான் பிரச்சனையே துவங்குது. ஸோ இங்கிருந்து துவங்கின பிரச்சனை இன்னைக்கு எங்கே வந்து நிற்குது அப்படின்னா, ரஷ்யாவும் சீனாவும் அவங்களுடைய படைகளையும், அதாவது அவங்களுடைய படைகளை போர் பயிற்சிக்காக, குறிப்பாக ஒரு மார்டைம் ட்ரில்லுக்காக கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து டென்ஷன் அதிகமாக காமிக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு யுத்தம் வர்றதுக்கான ஒரு 90% நோக்கி நெருங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பாக நேத்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸை வந்து நாங்கள் டெம்பரவரியாக ஹால்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஈரான் வந்து டிக்ளேர் பண்ணாங்க. ஈரானோட பார்லிமெண்ட் அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருச்சு, மோஷன் பாஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டில் மோஷன் பாஸ் ஆனாலும் சரி, சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் ஒன்று இருக்குது, நேஷனல், அதாவது அந்த நாட்டினுடைய சுப்ரீம் லீடருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. அது அப்ரூவல் பண்ணால் மட்டும்தான் இராணுவ ரீதியாக அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரு 50 கிலோமீட்டர் கடல் பரப்பு. ஸோ ஒரு வளைவாக இருக்கும். அதனுடைய வித்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 கிலோமீட்டர். இது வந்து ஒரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா UAE, Oman, Saudi இந்த நாடுகள்லாம் இருப்பாங்க. கடல் பரப்பு அப்படின்னா வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்காது. அந்த அந்த 33 கிலோமீட்டர் வித்தில் ஒரு 2 இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த கப்பலை வந்து நகர்த்தி கொண்டு வந்து இந்திய பெருங்கடலுக்கு வந்து தான் நீங்கள் வந்து பெரிய பெரிய எண்ணெய் கப்பல்கள் போக முடியும். அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான், சவுத் கொரியா, இந்தியா இந்த 3 நாடுகளுக்கும் தேவையான எண்ணெய், நேச்சுரல் கேஸ் இது எல்லாமே இந்த வழியாக தான் போகுது. அது சவுதியிலேருந்து வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஈராக்லேருந்து எடுத்தாலும் சரி, நீங்கள் ஒமன்லேருந்து வந்தாலும் சரி, இந்த வழியாக தான் போகணும்.
இல்லை, அப்போ அதை நிறுத்தினா இந்தியாவுக்குமே பெரிய ஆபத்து இல்லையா?
மிக மோசமான பாதிப்பு இந்தியாவுக்கு. நீங்கள் எக்ஸாக்டாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட வேர்ல்டோட மொத்த க்ரூட் ஆயில் அந்த எடுத்து அந்த கப்பலில் கொண்டு போகக்கூடியது அந்த வழியாக போகிறது மட்டும் கிட்டத்தட்ட 20%க்கு அதிகம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 600 பில்லியன் டாலர்ஸ் மதிப்பிலான எண்ணெய் அந்த வழியாக தான் கடலில் போயிட்டுருக்கு. 20லேருந்து 25 மில்லியன் பேரல்ஸ் பர் டே அது போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து டேட்டாஸில் முன்ன பின்ன இருக்குது. சர்வதேச பத்திரிகையில் எழுதும்போது சில பேர் வந்து 20ங்கிறாங்க, 25 வரைக்கும் போகுது. பட் ஆனால் 20 to 25. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜப்பான், சைனா, சவுத் கொரியாக்கான நேச்சுரல் கேஸில் 60% அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இந்தியாவுக்கு தேவையான நேச்சுரல் கேஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு 80%க்கு மேலே அந்த ரூட்டில் தான் வந்துகிட்டு இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமானது. இதில் அனுப்புறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஈரான் மட்டும் கிடையாது, சவுதியும் சரி. சவுதி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 6 மில்லியன் பேரல் தான் அனுப்புகிறாங்க. ஈரானும் 1.7 மில்லியன் பேரல்ஸ் அனுப்புகிறாங்க. ஏசியாவினுடைய மொத்த க்ரூட் ஹைட்ரோ கார்பன் LPG எல்லா தேவையில 82%, நான் சொல்றது ஆல்மோஸ்ட் ஏசியாவுக்கு இன்க்ளூடிங் சைனா, இந்தியாலாம் சரி 82% இந்த ரூட் வழியாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ
இல்லை, அப்போ இந்த விஷயத்துல முதல்ல இந்தியா தான் குரல் கொடுத்துருக்கணும் இல்லையா?
நம்ம இந்தியா ரியாக்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஈரானில் வந்து நம்ம அம்பானி கூட போர்ட் இருக்கு, அவருடைய கட்டுப்பாட்டில் பல இடத்துல போர்ட் இருக்கு. இஸ்ரேலில் கூட போர்ட் வச்சிருக்கிறாரு. அந்த ரூட்டே வந்து அதானிக்காகவே பிளான் பண்ணப்பட்டது. எப்படி அப்படின்னா, நீங்கள் இஸ்ரேலில் இருந்து ஈரான் வழியாக குஜராத் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்ட்ரெச் அவங்க ஈரான் அதானி ஒரு பிளான் இருக்குது. ஸோ இப்போ இந்தியா தான் நியாயப்படி வேகமாக ரியாக்ட் பண்ணியிருக்கணும். இந்தியா அதுக்கு வரைக்கும் ரியாக்ட் பண்ணலை. ஆனால் சைனா எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா, நேரடியாக சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து போர் பயிற்சியில் ஈடுபடுறாங்க. இப்போ சைனாவினுடைய ரொம்ப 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 சக்தி வாய்ந்த 5th generation aircraft, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைட்டி டிராகன்னு சொல்லுவாங்க. அந்த மைட்டி டிராகன் J-20, J-20 கொண்டு வந்து ப்ராக்டிஸில் இறக்கி இருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா ஈரானுக்கு. அதே சமயத்தில் ஈரானுடைய நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் அந்த நீரணை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம் தான் பந்தார் அப்பாஸ் துறைமுகம். இது ஒரு பெரிய சிட்டி. இந்த துறைமுகத்தில் நேத்தைக்கு ரஷ்யாவினுடைய பெரிய ஃப்ளீட், எப்படி வந்து USS Abraham Lincoln மாதிரி, இல்லை வந்து இவங்க ஜெரால்டு ஃபோர்ட்டை கொண்டாந்து இறக்குறாங்க இல்லையா, இந்த ஃபோர்ட் மாதிரி முக்கியமான ஒரு கப்பல் கோர்வித் ஸ்டொக்கின்னு நினைக்கிறேன், அதோட பேர் என்ன சரியாக வரல, அது ரொம்ப முக்கியமான ஒரு கப்பல், அதையும் பயிற்சிக்கு கொண்டு வந்து ரஷ்யா இறக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, ரஷ்யாவும் தன்னுடைய கப்பல் படையை கொண்டு வந்து இறக்குறாங்க. அதே சமயத்தில் சீனாவும் தன்னுடைய கப்பல் படை வரலையே தவிர தன்னுடைய ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க, ஃப்ளைட் ஜெட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஷ்யா கப்பல் படை மட்டும் கிடையாது, ரஷ்யாவினுடைய ஹெலிகாப்டர்ஸும் சரி விமானப்படைகளும் சரி இதில் பயிற்சி எடுக்கிறாங்க. ஸோ அப்போ இது ஒரு ஒரு எப்போ நடக்கக்கூடிய ஒரு ட்ரில்லு தான். ஆனால் இந்த நேரத்தில் இது பிளான் பண்ணப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப சந்தேகமாக இருக்கு.
இல்லை, அப்போ இந்த ஃபுல் ஃபிளெஜ்டு வாருக்கான ஒரு நகர்வு ஈரான் பக்கம்.
ஒரு நகர்வு நடக்குது, ஃபுல் ஃபிளெஜ்டு வாருக்கான நகர்வு தான் இதை. நீங்கள் வந்து நேற்றுக்கு நினைக்கிறேன் மாஸ்கோ டைம்ஸ் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, பிப்ரவரி 18 சொல்லிட்டாங்க, இந்த வீக்கில் நாங்கள் வந்து ஒரு ட்ரில்லுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. வேர்ல்டு நியூஸில் எல்லா இடத்துலையும் அட்ரஸ் ஆயிருக்கு, நம்ம இந்தியா நியூஸில் அதிகமாக அட்ரஸ் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இப்போ இந்த 24 ஹவர்ஸில் தான் இந்த ட்ரில்லு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ட்ரில்லை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து ஃபைட்டுக்கான ஒக்தி தான். இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி குளோபல் சர்வைலன்ஸ்னு ஒரு டீம் இருக்காங்க, ஒரு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் திங்க் டேங்க். அவங்க எங்களுக்கு ஷாக்காக இருக்குது, ரஷ்யாவும் சீனாவும் இதில் வந்து நேரடியாக இறங்குனது. ரஷ்யா ஏற்கனவே நிறையா மிசைல்ஸும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஜெட்ஸனுடைய உதவிகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பயிற்சியில் ஈடுபட்டது அவங்களுக்கு ஷாக்காக இருக்குது. யூஸ்வலாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஈரானுடைய நியூக்ளியராக இருக்கட்டும் இல்லை டிஃபென்ஸாக இருக்கட்டும், இதில் சைனா ப்ளஸ் ரஷ்யாவினுடைய ரோல் அப்படிங்கிறது ஒரு மெஜாரிட்டியாக இருக்குது. ஆரம்ப காலகட்டங்களில் இருந்தே ஈரானுடைய நியூக்ளியர் திட்டங்களை முன்மொழிந்து ரியாக்டர்ஸை கொடுத்ததே அமெரிக்கா தான். அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ரியாக்டர்ஸை கொடுக்குறாங்க. 1950ஸ்லேயே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய ஆட்சி அதிகாரம் தான். எங்கன்னா ஈரானில் 1951 அங்கே ஒரு பெரிய கூப்பு நடக்குது. அந்த கூப்பு முழுக்க முழுக்க நின்று செய்தது யாருன்னா அமெரிக்கா தான், ப்ளஸ் யூகே. அவங்களுடைய M16உம் இவங்களுடைய CAM தான் சேர்ந்து செஞ்சாங்க. இது எனக்கு தெரிஞ்சு 2013 நினைக்கிறேன், சிஐஏவோட கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெளியே வந்துச்சு. அந்த கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸில் அவங்க என்டோஸ் பண்ணுறாங்க, ஆமாம் நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. எல்லாமே அது பெருமையாக சொன்னாங்க. 1951 ஈரானுடைய கூப் அப்படிங்கிறது நாங்கள் நடத்துனது அப்படின்னாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே அங்கே வந்து பெட்ரோலிய நிறுவனங்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த பெட்ரோலிய நிறுவனங்களை முதன் முதலாக இந்த எக்ஸிபிஷனுக்குள்ளே இறங்குனது யூகேவோட பிரிட்டனோட பெட்ரோல் நிறுவனங்கள் தான். அதான் 1951 அன்னைக்கு இருந்த தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈரானுடைய முதல் ஜனாதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்த உடனேயே அந்த சப்சிடரி கம்பெனிஸ் எல்லாம் நேஷனலைஸ் பண்றாரு. இதை நேஷனலைஸ் பண்ணோடனே பிரிட்டனும் அமெரிக்காவும் பயங்கர கடுப்பாயிடுறாங்க. வழக்கம் போல் அந்த கூப்பை கிரியேட் பண்ணி 2 வருஷம் கூட ஆட்சி நீடிக்கல, அவங்க 53லேயே ஆட்சியை மாற்றிடுறாங்க.
மதுரோவுக்கு பண்ண மாதிரி
அதே சேம் பேட்டர்னில் பண்ணுறாங்க. என்ன மதுரோ விஷயத்தில் அப்படின்னா, மதுரோ தூக்கின உடனே அங்கே இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் வந்து உட்காந்துட்டாங்க, அவங்க பெட்ரோலிய அமைச்சராக வந்துட்டாங்க. ஆனால் அங்கே எப்படின்னா மொத்தமாக பாரம்பரியமாக ஒரு மன்னராட்சி குடும்பம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மன்னராட்சி குடும்பம் வந்து தூக்கி எறியப்பட்டு ஒரு ஜனநாயக ஆட்சி முறை வரும்போது அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுறாங்க. அது தொடர்ச்சியாக 53லேருந்து 79 வரைக்கும் ஈரானில் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் அங்கே இஸ்லாமிக் ரெவல்யூஷன்ஸ் வருது, மிகப்பெரிய கல்ச்சுரல் போராட்டங்கள் வருது, அமெரிக்கா தூக்கி எறியப்படுது. 79ல் மொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அயோத்துல்லா கொமினி தான் வந்து தலைமையேற்று இன்னைக்கு வரைக்கும் நடத்துறாரு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நேஷனலைசேஷன் பாலிசியில் சில விஷயத்தில் அவங்க செய்கிறாங்க. இப்போவும் அமெரிக்க கம்பெனிஸோ மற்ற கம்பெனிஸோ ஆயில் எடுக்கிறாங்க, இல்லாமல்லாம் இல்லை. பட் ஆனால் ஃபாரின் பாலிசியாக அவங்க வந்து இம்பீரியலிசத்தை நோக்கி நகராமல் இருக்கிறாங்க. இது வந்து இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சிக்கலாக இருக்குது. இப்போ 79களுக்கு பிறகே பார்த்தீங்க அப்படின்னா, அது வரைக்கும் நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த அமெரிக்கா 79 80ஸ்லேருந்தே வந்து ஈரானை வந்து அவங்க வந்து த்ரெட் பண்ணிட்டே இருக்காங்க. 79ல் கம்யூனி ஆட்சி அங்கே துவங்குது. 81 நினைக்கிறேன், 80லேயே வந்து ஈரான் ஈராக் வார் வந்துடுது. அன்னைக்கு ஈராக்குக்குள்ளே உட்காந்து வேலை பார்த்தது எல்லாமே அமெரிக்கன் CIA தான். கிட்டத்தட்ட 10 வருஷ வார் அது. அதாவது ஈரான்ல நடந்த இஸ்லாமிய புரட்சியை கண்டு சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் பயந்தாங்க. ஸோ அது மாதிரியான சூழல் அவங்களுக்கு வந்துருமோ, தூக்கி எறியப்பட்டுருவாங்களோ, அது மாதிரியான சூழல் வந்துரும்னு சொல்லிட்டு அவங்க பயந்து அமெரிக்காவினுடைய உதவியில் இருந்தாங்க. Iran Iraq war, Gulf war அப்படிங்கிறது உலகத்தையே தூக்கி திருப்பி போட்டுச்சு. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு ஆண்டில் யுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை கம்யூனிக்கு இருந்துச்சு. ஆனால் அதையும் அவங்க ரொம்ப ஸ்டேபிளாக நடத்தி காமிச்சாங்க. யாரு? ஈரான். ஸோ அதுக்கு அப்பிருந்தே இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து யுரேனியத்தை வந்து நீங்கள் என்ரிச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனை அப்பிருந்தே ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை. அதுதான் ஒரு கேள்வி என்னன்னா, உண்மையாகவே ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்களா, அதை நோக்கி போறாங்களா? ஏன்னா இப்போ வரைக்குமே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த ஒரு குற்றச்சாட்டை தான் சொல்றாங்க. சர்வதேச அளவில் வந்து இனி அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டமும் இருக்கு, அதில் ஈரானும் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் உண்மையாகவே ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்களா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு உண்டு தான். ஏன் அப்படின்னா அவங்க வந்து யுரேனியத்தை என்ரிச் பண்ணுறதுல வந்து ஸ்டாப்பெல்லாம் பண்ணலை. போன 15 நாளைக்கு முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தையில் கூட யுரேனியம் என்ரிச்மெண்ட் குறித்து நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ரிச்மெண்ட்டை நான் சிவில் பயன்பாட்டோட அந்த ஸ்டாப் பண்ணிக்கிறேன், குறிப்பிட்ட பர்சன்டேஜோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. பல பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. குறிப்பாக 90களுக்கு பிறகு நீங்கள் வந்து ஜாயிண்ட் காம்ப்ரிஹென்சிவ் ட்ரீட்டி ஆரம்பிச்சு, அதுக்கு நான் சொன்ன 2013 அது டைரெக்டாக வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த P5 Nations சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகளோடு ஈரான் உட்கார்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஜாயிண்ட் காம்ப்ரிஹென்சிவ் ட்ரீட்டி இருந்துச்சு. அதில் ஈரான் ஒத்துழைப்பு தந்துச்சு. இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் நேரடியாக ஈரானுக்குள்ளே வந்து ஈரான் எங்கெங்கெல்லாம் அவங்க சைட்ஸ் வச்சிருக்கிறாங்களோ அந்த சைட்ஸில் எல்லா இடத்துலையும் வாட்ச் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா போன மாதம் வரைக்கும் இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் கமிஷனுடைய ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் அங்கே இருப்பார், அவங்களுடைய ஃபீல்டில் இருப்பார். அந்த ஃபீல்டில் அவங்க எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இது எப்போ முடியுது அப்படின்னா, இறுதியாக அது எப்போ முடியுது அப்படின்னா, இந்த 12 days வார் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ அமெரிக்கா அவங்களுடைய சக்தி வாய்ந்த விமானப்படையை கொண்டு வந்து 3 சைட்டையும் அழிச்சாங்க.
ஆமாம், இஸ்ரேல் வார்.
ஸோ அப்போ கூட என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, இல்லை அந்த சைட்டில் எதுவுமே யுரேனியமே இல்லை, யுரேனியம் இருந்திருந்தால் பெரிய இஷ்யூவாக இருந்திருக்கும், யுரேனியத்தை அவங்க வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, அது தெரிஞ்சுதான் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அழிச்சுது அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், யதார்த்தமான உண்மைதான். இப்போ நீங்கள் அந்த 3 சைட்டு மேலே இவங்க வந்து குண்டு போட்டாங்க. அதுவும் அது சாதாரண குண்டு கிடையாது. பூமி வரைக்கும் உள்ளே இறங்கி போய் வெடித்து அலையலையாக கிளம்பும். ஒரு குண்டு போட்டால் அது உள்ளே போய் அப்படியே வந்து இது வந்து அவங்க வந்து ஆப்கானிஸ்தானில் பயன்படுத்தினது தான். மிக சக்தி வாய்ந்த மலைகளுக்குள்ளே தாலிபான்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் குகைக்குள்ளே இருப்பாங்கன்னு சொல்லி மேலேருந்து குண்டு போட்டால் அது உள்ளே போய் தான் வெடிக்கும். வெடிச்சு அப்படியே அலையலையாக போகிற மாதிரியான பல டெக்னாலஜி வச்சுருக்காங்க. நான் சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ அப்போ இதை அவங்க செஞ்சாங்க. இப்போ யுரேனியம் இருந்து ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா இது இஷ்யூவாக மாறி இருந்திருக்கும். ஸோ அது அப்படி நடக்கலை. அப்போ யுரேனியத்தை வேற ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது இருக்கலாம், வாய்ப்புண்டு. இப்போ கூட அவங்க வந்து யுரேனியத்துக்கான வேற வேற சைட்ஸை ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், வாய்ப்புண்டு. வேற வேற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறாங்கன்னு கடந்த 24 மணி நேரத்தில் பல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க நியூக்ளியர் எனர்ஜியை அவங்க வந்து சிவில் பயன்பாட்டுக்காக என்ரிச் பண்ணுறதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இதை வந்து ஒரு ஆட்டம் பாம்புக்கான ஒரு முன்னெடுப்பாக செய்கிறாங்களா அப்படின்னா இது வரைக்கும் உறுதியான தகவல் இல்லை. ஆனால் செய்யலாம், வாய்ப்புண்டு. இது பிரச்சனையா அமெரிக்காவுக்கு அப்படின்னா இது மட்டும் அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களோட நியூக்ளியர் எனர்ஜி மட்டும் உங்களுக்கு இஷ்யூ கிடையாது. நீங்கள் வந்து மத்திய கிழக்கு கடல் பகுதியில் முழுவே வந்து இஸ்ரேல் இருக்குது. இஸ்ரேல் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய ஒரு ப்ராக்ஸி வார் வெப்பன் தான். இஸ்ரேலுக்கு இது த்ரெட்டாக இருக்குது.
ஓகே.
எது த்ரெட்டாக இருக்குன்னா இவங்களுடைய அணு ஆயுதம் த்ரெட்டாங்கிறத விட இவங்களுடைய பேலிஸ்டிக் மிசைல் டெக்னாலஜியே மொத்தமாக த்ரெட்டாக இருக்குது.
ஓ, அதுவும் ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நெத்தன்யாகு சமீபத்தில் சொன்னது என்னன்னா, அவங்களுடைய பேலிஸ்டிக் மிசைலை அதிகபட்சம் 300 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் அந்த பேலிஸ்டிக் மிசைல் அவங்களுக்கு ஒரு த்ரெட்டாக இருக்கு?
இப்போ ஈரான், இப்போ நீங்கள் ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கிருந்து இஸ்ரேலிருந்து நெத்தன்யா அமெரிக்கா போகிறாரு, ஒயிட் ஹவுஸில் போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. வழக்கமாக போகிற மாதிரி போகல, அவர் ஒரு பின்வாசல் வழியாக தான் போகிறார். அதாவது முன்னாடி போனாலும் ஆல்டர்னேட் ரூட்டில் தான் ஒயிட் ஹவுஸுடைய ஓவல் ரூம் போகிறாரு. பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு அப்படியே வெளியே போயிடுறாரு. ப்ரெஸ் மீட்டே கொடுக்கல இது வரைக்கும். அது வழக்கமாக ஒரு 2 நாடு அதிபர்களோ யாரோ சந்திச்சாங்க அப்படின்னா மோஸ்ட்லி ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. ஆனால் நெத்தன்யாவுடைய மீட்டில் ப்ரெஸ் மீட்டே கொடுக்கப்படலை. இங்கே நெத்தன்யா போய் மீட் பண்ண அதே நேரத்தில் ஆல்டர்னேட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒமன் நினைக்கிறேன், அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் முதற்கொண்டு கலந்துக்கிட்டாங்க. அப்போ ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போனார், எங்களுடைய டாக், எங்களுடைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது ஒன்லி ஃபார் நியூக்ளியர் இஷ்யூஸ்க்கு மட்டும்தான். அவங்க நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டை நிறுத்துறது கூட தயாராக இருக்காங்க. சிவில் பயன்பாட்டுக்கு தாண்டி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாள் நியூக்ளியர் குண்டு போட போகிறது கிடையாது ஈரான். அதை தயாரித்து அவங்க ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. பட் ஆனால் அவங்களுடைய மிசைல் டெக்னாலஜி ஒட்டுமொத்த வளைகுடா நாடுகளையும் கவர் பண்ணுது. அதை நீங்கள் போய் கூகுளில் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகள் ரொம்ப அழகாக வந்து ஒரு அனிமேஷனோட ஒர்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய டெக்னாலஜி ஒட்டுமொத்தமாக எத்தனை லேயராக ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் இஸ்ரேலையும் உள்ளடக்கியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு 6 முக்கியமான ஒரு மிசைல் டெக்னாலஜி இருக்குது. அது குறித்த Centre for Strategic and International Studies வந்து சில தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா செஜில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிசைல், பேலஸ்டிக் மிசைலில் 2000 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அது மாதிரி கத்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 கிலோமீட்டர் போகும். இதே மாதிரி எமாத் 1700, சஹபாத் 1300, இப்படி 2000லேருந்து 1300 கிலோமீட்டர் போகிற வரைக்கும் வெப்பன்ஸ் பேலஸ்டிக் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் ஈரானுடைய பத்திரிகைகளே 2025 ஏப்ரல் ஒரு பப்ளிஷ் பண்ணுறாங்க. 9 ஈரானியன் மிசைல்ஸை வந்து அவங்க வந்து கன்க்ளூட் பண்ணி சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய மிசைல்ஸ் எல்லாமே இருக்குது.
அதாவது ICBM மாதிரி.
அது அவங்க ஆமாம், அவங்களால பண்ண முடியும். அந்த அந்த டெக்னாலஜி அவங்க வச்சுருக்காங்க. அதாவது ஒரு பெர் ஹவருக்கு 1700 2000 கிலோமீட்டர்ஸ் போகிற அளவுக்குலாம் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய மிசைல் அந்த மிசைல் ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாக் தான் அவங்களுக்கு பிரச்சனையாக மாறுது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு பிரச்சனையாக மாறுது. என்னடா இவ்வளோ மிசைல் வச்சிருக்கிறான், எப்போ நினச்சாலும் அடித்து நொறுக்கிடுவான். ஏன்னா அதை அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க, செய்யாமலாம் இல்லை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் கேப்பபிலிட்டியோட சில மிசைல்ஸ் வச்சிருக்காங்க. அது வந்து குரேஸ் மிசைல் KH-55, அது 3000 கிலோமீட்டர் வரைக்கும் அது போகும். இதில் நார்த் கொரியா, ரஷ்யா, சைனா இந்த 3 டெக்னாலஜி தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் 2023 இவங்கள்ட்ட ஹைப்பர்சானிக் பேலஸ்டிக் மிசைல் இருக்குது. கண்டமிட்டு கண்டதாகக்கூடிய எல்லா ஏவுகணைகளுமே இருக்குது. இப்போ நேற்றைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஈரானுடைய லேண்ட் ஸ்பேஸ்லேருந்து கல்ஃப் ஆஃப் ஒமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்ஃப் ஆஃப் ஒமன் வரைக்கும் அவங்க மிசைல் ஃபயர் பண்ண போகிறாங்க. அதுக்கான உத்தரவு நேற்று கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க மிசைல் வந்து அந்த உத்தரவினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டம் வார்னிங் அப்படிம்பாங்க. நோட்டம் வார்னிங் அப்படிங்கிறது நோட்டீஸ் டு ஏர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து Iran issued a NOTAM for missile test in the Gulf of Oman, anti ship ballistic missiles, anti ship அடிக்கக்கூடியது, அவங்களுடைய மீன் லேண்டிலிருந்து சீக்குள்ள அடிக்கக்கூடியது, land to land, land to sea, sea to sea, இது மாதிரி நிறைய மிசைல்ஸ் வச்சுருப்பாங்க. இதில் குறிப்பாக நேற்று கொடுத்த இந்த நேட்டம் வார்னிங்கில் அவங்க red pin, purple pin, yellow pin மூணுமே கொடுத்துருக்காங்க. மூணும் வேறு வேறு. இப்போ ரெட் பின்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மிசைல் ப்ளஸ் ஃபயர்மேன்ஸ் எல்லாத்தையும் மிசைல் வந்து எல்லோ பின் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ட்ரோன் ஆக்டிவிட்டிஸ்க்கு தனியாக பர்பிள் பின் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்ன நடக்கும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரு இமீடியட் வார ஃபேஸ் பண்ணுறதுக்கான எல்லா டெக்னாலஜிக்குமான ஒரு கோடு இது இந்த நேட்டம் வார்னிங் அப்படிங்கிறது. இந்த வார்னிங் வந்து நேற்றுக்கு சைனாவும் ரஷ்யாவும் அவங்களுடைய ஆயுதங்களை இறக்குறாங்க இல்லையா, இதனோட சேர்ந்து தான் அந்த வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நேற்றுக்கு கூட இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிசைலை அடித்து காமிக்கிறாங்க. இப்போ நியூக்ளியர் பேச்சுவார்த்தை இன்னைக்கு ரெண்டாம் கட்டம் போயிட்டு இருக்கு. ட்ரம்ப்போட மருமகன் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாரு, எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் இது வந்து it is not all about nuclear, it is about ballistic and surveillance. ஒரு பக்கம் ஈரானோட செக்யூரிட்டி, இன்னொரு பக்கம் அவங்க சீனா கூட பண்ணக்கூடிய வர்த்தகம். இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சீனாவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமெரிக்காவுக்கு மாறி இருக்கு.
அதான் ஒரு கேள்வி, இந்த விவகாரத்தில் சீனாவினுடைய பங்கு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பாக இந்த அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த ஒரு பதற்றத்தில்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.